ஒரு முக்கியமான ஒரு மரம் காணப்படும், அதுதான் முருங்கை. அதாவது இதில் பெருமதி யாருக்குமே விளங்குறதில்லை. முற்றத்து மல்லிகை மணக்கிறல்லன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எங்களோட எல்லார வீடுகளையும் காணப்படுற, எங்களோட ஊரில் காணப்படுற, அதுவும் கிண்ணியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் இந்த முருங்கை மரம் காணப்படுது. இதில் நாங்கள் இன்றைக்கு முக்கியமான ரெண்டு விஷயங்களை இதில் பார்க்க போகிறோம். ஒன்று, சுய தொழில் வாய்ப்பு சம்பந்தமாக, அதாவது இந்த முருங்கையை பயன்படுத்தி, முருங்கை இலையை பயன்படுத்தி பொதுவாக எப்படி நாங்கள் ஒரு சுய தொழில் முயற்சியில் ஈடுபடலாம்ன்றதையும், அடுத்தது குடும்பங்களில் முக்கியமாக பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் எல்லார்ட்டையும் கம்ப்ளைண்ட் இருக்கும். அதாவது பிள்ளைகள் கீரை சாப்பிட்றதில்ல, அடுத்தது மரக்கறி சாப்பிட்றதில்லன்னு சொல்கிற ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று. அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் இது கூடாக எப்படி நிவர்த்தி செய்யலாம்னு சொல்கிற விஷயத்தை பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த முருங்கை சம்பந்தமாக எங்களோட ஆசியா நாடுகளை விட இது ஐரோப்பா நாடுகளில் ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டாக யூஸ் பண்ணப்படுது. அதுலேயும் இந்தியாவிலிருந்து ஐரோப்பா நாடுகளுக்கு வருடாந்தம் ஐநூறு டன்ஸ் அளவில் இந்த முருங்கை இலையை பவுடராக்கி ஏற்றுமதி செய்யப்படுது. இது உணவாக நேரடியாக, அடுத்தது காஸ்மெட்டிக்ஸாக, அடுத்தது ஹெல்த் ப்ராடக்ட்ஸாக இது பயன்படுத்தப்படுது. அடுத்தது உணவாகவும், அடுத்தது ஹேர்பல் டீ, அடுத்தது வெஜிடபிள் நார்மலாகவும் நாங்கள் குக்கிங்கும் பயன்படுத்தலாம். இது தவிர இது ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லியும் அழைக்கப்படுது. வெள்ளைக்காரர்களால் அழைக்கப்படுற ஒரு வார்த்தை உண்டு, இந்த முருங்கை கீரை பொதுவாக சூப்பர் ஃபுட்னு சொல்கிறது. இது ஒரு ஒரு ஃபுல் ஆஃப் மெடிசின்ஸ்னு சொல்லலாம், இல்லாட்டி full of nutritions, high energy சப்ளிமெண்ட்னு சொல்லலாம். இது பொதுவாக ஸ்போர்ட்ஸ்மேன் ஐரோப்பியா நாடுகளில் பயன்படுத்துகிற ஒரு ஒரு கீரை வகையாகவும் காணப்படுது. இதில் நாங்கள் பொதுவாக பயன்ப பார்க்க போனால் உங்களுக்கு தெரியும், இந்த பசலிக்கீரை. பசலிக்கீரையில் முக்கியமாக காணப்படுறது ஒரு அயன், இரும்பு. இந்த இரும்பு அந்த பசலிக்கீரையில் காணப்படுற இரும்பு சக்தியை விட இருபத்தி அஞ்சு மடங்கு இந்த முருங்கைக்கீரையிலையும், அதே மாதிரி பாலில் காணப்படுற கல்சியம் அதை விட பதினேழு மடங்கு இந்த முருங்கைக்கீரையில் கல்சியம் காணப்படுது. அதோட இந்த வாழைப்பழத்தில் காணப்படுற அந்த பொட்டாசியம் அது பதினஞ்சு மடங்கு இதில் கூடுதலாகவும், அடுத்தது விட்டமின் கரட்டில் உங்களுக்கு தெரியும், இந்த கரட்டில் காணப்படுற விட்டமின் ஏ அது இந்த முருங்கையில் பத்து மடங்கு கூடுதலாக காணப்படும் சொல்லி ஆராய்ச்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை விட இந்த முட்டையில் உங்களுக்கு தெரியும் புரதம், இந்த வெள்ளை கரு இருக்கு, அதை விட நான்கு மடங்கு இந்த முருங்கைக்கீரையிலையும் காணப்படுது. அதோட இந்த விட்டமின் சியை எடுத்துக்கொண்டால் நாங்கள் இது ஒரேஞ்சில் காணப்படுற ஒரேஞ்சை விட ஏழு மடங்கு காணப்படுது. இதில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் ரெண்டு வகையான விஷயம். ஒன்று, இதை நீரகற்றல்னு சொல்லுவாங்க, அதாவது ஆங்கிலத்தில் டீஹைட்ரேஷன் டெக்னாலஜின்னு சொல்லி. இது பொதுவாக இப்போ உலக அளவில் பேசப்படுற ஒரு முக்கியமான ஒரு செயல்முறை. இது எங்களுக்கு தெரியும், பாரம்பரிய முறையாக அந்த காலத்திலேருந்து, கற்காலத்திலிருந்து, எங்களோட தாத்தா பாட்டி காலத்திலிருந்து இது பயன்படுத்தப்பட்ட ஒரு முறை தான். இப்போ ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி வேறு வேறு விஷயங்களை பயன்படுத்தி இப்போ செய்யப்படுது. இதில் உங்களுக்கு தெரியும், இந்த நீராகற்றல் செயல்முறையில் இது ஒரு பொதுவாக சொல்ல போனால் இதை காய வைக்கிறது. வழமை நாங்கள் வெயிலில் காய வைக்கலாம். ஆனால் இது ஒரு நாங்கள் ஒரு ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஹைஜீனிக் கண்டிஷனில் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு மெஷின் ஒன்று இருக்குது, ஒரு குறைஞ்ச விலையில். அதை டீஹைட்ரேட்டர்னு சொல்லுவோம். டீஹைட்ரேட் நீராகற்றும் ஒரு கருவி ஒன்று. அதான் நீங்கள் இந்த இதில் பார்க்க போகிற விஷயம். இதில் ரெண்டு விஷயம் ஒன்று, நிறைய விஷயங்களை இதில் பார்க்கலாம் இந்த நீராகற்றல் செயல்முறையில். அதில் முக்கியமாக நாங்கள் முருங்கை இலையை நாங்கள் எடுத்து அதிலிருந்து நிறைய விஷயங்களை நாங்கள் ரிமூவ் பண்ண வேண்டி வரும். அதில் ஒன்று தான் அதில் அந்த மஞ்சளாக இருக்கிற நீங்கள் பார்ப்பீங்க அந்த வீடியோவில். அடுத்தது ஏதாவது பூச்சிப்புழுக்கள் காணப்பட்டால், அதாவது டிஃபெக்ட்ஸ் ஏதாவது இருந்தால் அதுகளில் நாங்கள் என்ன செய்யணும், ரிமூவ் பண்ணிவிட்டு பிறகு நாங்கள் ப்ரீ ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம், முன் பரிகரணம்னு சொல்லுவோம். அதில் ரெண்டு மூணு வகையில் செய்யலாம். அதில் ஒன்று ஹாட் வாட்டர் ட்ரீட்மெண்ட். இது எதுக்காக செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அதில் முருங்கை ஒரு ஒரு உயிருள்ள ஒரு களங்கள் காணப்படும். அதில் நாங்கள் பறித்ததுக்கு பிறகு தாவரத்திலேருந்து காணப்படும். அதை நாங்கள் இன்ஹபிட்னு சொல்கிறது, அதாவது இன்ஆக்டிவேட் பண்ணுறது. அதிலிருந்து அந்த முருங்கை உங்களுக்கு தெரியும், அந்த நிறைய உயிருள்ள களங்கள் கொண்ட தாவரமாக இருக்கட்டும் அல்லது விலங்காக இருக்கட்டும், ஏதாவது ஒன் ஒன்று பழுதாடைகிறதுக்கு காரணமாக உள்ளது முக்கியமான ஒன்று என்சைம். அந்த என்சைம் என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் அதை இன்ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு இந்த ஹாட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் செய்யலாம். அடுத்தது சல்ஃபர் டை ஆக்சைடு கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் சொன்னால் சல்ஃபர் டை ஆக்சைடுன்னு சொல்கிறது. அதை செஞ்சுட்டு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஒரு ஒரு மணித்தியாலம் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு தொடக்கம் அறுபது பாசியில் இந்த டீஹைட்ரேட்டரை பயன்படுத்தி ஒரு மணித்தியாலத்துக்கு, அல்லது ஐம்பது பாசி நாங்கள் பயன்படுத்தணும்னு சொன்னால் மூணு தொடக்கம் நாலு மணித்தியாலத்துக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த முருங்கைக்கீரை ட்ரை ஆகும். அதை எடுத்து நாங்கள் நல்ல கிரைண்டரில் ஃபைன் பவுடர் ஆக்கி அதை எடுத்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நல்லா அழகாக பேக்கெட் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு தெரியும் அந்த டீ பேக், அந்த டீ பேக்கில் சிறிய சிறிய டீ பேக் இருக்கும். அதில் ஒரு கிராம் அளவில் நாங்கள் பேக் பண்ணி அழகாக பேக் பண்ணி நாங்கள் ஒரு சுய தொழிலாகவும் நாங்கள் என்ன செய்யலாம், இதை பாவிக்கலாம். உங்களுக்கு வேறு வேறு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இதில் போடுவாங்க. ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் விற்கிறாங்க நிறைய விஷயங்களை ஆன்லைனில். அப்போ எங்களுக்கு ஒரு வருமானம் ஈட்டுற ஒரு செயல்முறையும் காணப்படும். எங்களோட பிரதேசத்தில் இது காணப்படுற முக்கியமான ஒரு வளம். இந்த வளத்தை பயன்படுத்தி நாங்கள் உழைக்கலாம். அது அது தவிர எங்களோட பிள்ளைகளுக்கும் நாங்கள் அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே முதல்ல சொன்ன சொன்னது மாதிரி இதில் பிள்ளைகள் மரக்கறியோ அல்லது கீரை வகைகளோ, பிள்ளைகள் மட்டுமில்லை பெரியாக்களும் இந்த இவங்களுக்குரிய அந்த மரக்கறி சக்தி, அந்த கீரைக்குரிய அயன் சக்தி, வேண்டிய அளவு சக்திகள் அவங்கள்ட்ட போய் சேர்றதில்ல என்ன சொன்னால், இந்த இப்போ இப்போதைய பிள்ளைகள் வேறு வேறு சாப்பாடுகளில் ஈடுபாடு காட்டுறதாலையும், அடுத்தது வேறு வேறு விஷயங்களில் ஈடுபடுறதாலையும் இவங்களுக்கு இந்த சக்தி போய் சேராது. அதால் நான் இதுக்கு இந்த வீடியோ இறுதியில் காட்டிருக்கிறேன் தோசை அல்லது புட்டு, ஏதாவது ஒரு உணவு, ஏதாவது உணவில் நாங்கள் அந்த ஒரு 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 கைப்பிடி அளவு அல்லது ஒரு ஒரு கரண்டி அளவு நாங்கள் அதை பயன்படுத்தி அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை பிள்ளைகளுக்கு சமைக்கும்போது அவங்களுக்கு விளங்காமையே நாங்கள் அவங்களுக்கு சக்தியை கொடுக்கலாம். இதில் மேலதிகமான ஏதாவது தகவல்கள், இந்த நீரகற்ற செயல்முறையை சரியாக செய்யணும், இதை பிஸ்னஸ் செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வப்பட்டால் நான் கீழே நம்பரை போட்டிருக்கிறேன். அதில் நீங்கள் என்ன கண்டெக்ட் பண்ணி இதை ஒரு சுயதொழிலாக செஞ்சுட்டு போகிறதுக்குரிய நாங்கள் உங்களுக்கு முழு சப்போர்ட்டையும் தருவோம். என்னோடய பேர் ஃபரூஸ். நான் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போர்டில் வேலை செய்கிற ஒரு அதிகாரி. நன்றி.